SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். வரும் 7ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து சந்திர கிரகணங்க. அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்து முழு நிலவு சந்திர கிரகணம். அப்போது திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில கோவில்களில் இப்பெல்லாம் கிரிவலங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அதேமாரி போகிறது. இதனால வந்து அதாவது கோவில் சம்பந்தமான வழிபாடுகள், கிரிவலம் போகிறது இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். ஓகேங்களா? ஆனால் வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து முக்கியமாக சில விஷயங்களை வந்து கவனிச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறிய குழந்தைகள், இது மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. என்ன அப்படின்னா என்ன பண்ணுங்கிறது உங்களுக்கு ரொம்ப பேருக்கு நல்லபடியாக தெரியும். அன்று நைட்டு வந்து 9:30க்கு வந்து சந்திர கிரகணம் வந்து ஆரம்பிக்குது. சந்திர கிரகணம் 9:30க்கு ஆரம்பித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு 1:30க்கு வந்து முடியுதுங்க. சரிங்களா? அப்போது இந்த நேரத்தில் நம்ம உறங்கக்கூடிய நேரம் தான், ஓகேப்பா இதெல்லாம் வந்து நம்ம தூங்கக்கூடிய நேரம் தான் அப்படின்னு வந்து நம்ம நினைப்போம். கரெக்டு தான், இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதில் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சந்திர கிரகண நேரத்துக்கு 9:30க்கு ஆரம்பிக்கிறதுக்கு சந்திர கிரகணம். அப்போது அந்த சந்திர கிரகணம் ஆரம்பிக்கக்கூடிய 9:30 மணி முன்னாடியே, அதாவது ஒரு 8:30 9 இந்த நேரத்துக்குள்ள நீங்கள் ராத்திரி சாப்பாடை டின்னரை முடிச்சுக்கோங்க. சரிங்களா? எதனால் அப்படின்னா சந்திர கிரகணம் ஆரம்பித்த பிறகு அந்த அதாவது ஃபுட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதன் மூலமாக வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வரும். கரெக்டாக வந்து அன்னைக்கு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு வச்சுருப்போம் மறுநாள் வந்து சாப்பிட்றதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் பழைய இது வந்து போட்டு வச்சுருப்பாங்க, குடிக்கிற தண்ணீர் இதெல்லாம் இருக்கும். அப்புறம் அரிசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தர்பை, ஒரு தர்பை வந்து நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கிட்டு வாங்க. இல்லை கிராமத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய ஆற்றங்கரை ஓரத்திலேயே தர்பை, புதிய தர்பையே கிடைக்கும். அந்த தர்பை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் போட்டு வச்சுருங்க. குடிக்கிற தண்ணீர்லேருந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவு என்ன இருக்கோ எல்லாத்துலேயும் போட்டு வைங்க. எதனால அப்படின்னா இந்த கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் வந்து சூரியனை சந்திரனை பிடிப்பது தான் இந்த கிரகணம் அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த நேரத்துல சந்திரன் கிட்டேருந்து வந்து வரக்கூடிய அந்த கதிர்கள்ல, சரிங்களா, அந்த கதிர்கள் வந்து விஷத்தன்மை வந்து கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. இந்த நேரத்துல வந்து நம்ம வெளியில சுத்தலாம், இது மாதிரிலாம் பண்ணலான்ட்டு வந்து நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம், அது அவர்களுடைய விருப்பம். இருந்தாலுமே இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இதன் மூலமாக நம்முடைய உணவு விஷயத்துல இது எல்லாமே வந்து எல்லாமே அப்சர்வ் ஆயிடும். அப்போ இந்த தர்பை வந்து போடுறதுனால அந்த விஷத்தன்மை வந்து பெரிய அளவில் கிடையாது, சுத்தமாக பாதிக்காது. சரிங்களா? அதன் பிறகு மறுநாள் காலையில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, காலையிலே எழுந்திரிச்சதுக்கப்புறம் குளித்த பிறகு எந்த வேலை இருந்தாலும் பாருங்க, வீட்டை வந்து கிளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது வீட்டை வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இல்லைப்பா என்னால் வந்து அதேமாதிரி பண்ண முடியாது அப்படின்னா மஞ்சள் நீரும் பச்சை கற்பூரமும் கலந்த தண்ணீர் இதை வந்து வீடு முழுக்களும் தெளிச்சு விடுங்க. வயசானவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, வீடை வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்க முடியாது, வீடை வந்து மாப்பு போட முடியாது, வீடை வந்து கழுவி தள்ள முடியாது. இதே மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டை வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்து ஓரளவு வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து மஞ்சள் நீர் கலந்து வீடு முழுக்களுமே தெளிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து உணவு அருந்துவதற்கு முன்பாக பக்கத்தில் இருக்கிற கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதாங்க, போங்க. அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு உங்களுடைய பெயரும் நட்சத்திரமும் கோத்திரமும் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் அதுக்கப்புறம் சாப்பிடலாம். சரிங்களா? இந்த சந்திர கிரகண நாளில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியமான சில விஷயங்கள் வந்து மந்திர உபதேசங்களை வந்து நம்ம வாங்கிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா மந்திர உச்சாடனங்கள் பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம அதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா சில நபர்கள் வந்து தியானத்தில் இருப்பாங்க இந்த டயத்தில். இதெல்லாம் வந்து பல மடங்கு பலன்களை இதை வந்து நமக்கு கொடுக்கும். சில நேரத்தில் வந்து நீங்கள் குருநாதர்கிட்ட மந்திர தீட்சை வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கிரகணம் ஆரம்பிச்சதுலேருந்து அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உருவேற்றுங்க. அப்படி உருவேத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1008 முறை சொன்னீங்கனாலே போதுங்க, அதனுடைய பலன் வந்து 1 லட்சத்திற்கு மேலே வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? மிக மிக அற்புதமான ஒரு நல்ல பலன்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் தேதி வந்து இருக்கு. அப்போ உணவு அருந்துவதை முன்னாடியே முடிச்சுக்கோங்க. 8:30 9 மணிக்கு முன்னாடியே முடிச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் இருக்கக்கூடிய உணவு பண்டங்களில் கொஞ்சம் தர்பை வந்து போட்டு வைங்க. இதுதான் பாதுகாப்பு. காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளிச்சதுக்கப்புறம் உணவு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு இதுதாங்க முக்கியமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள். கர்ப்பிணி பெண்கள் இருந்தாங்கன்னா ஒன்றும் கவலையே படாதீங்க. எந்த விதமான ஒரு கஷ்டமும் வந்து வரவே வராது உங்களுக்கு. சரிங்களா? நீங்க படுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த பாய்க்கு பக்கத்துல ஒரு தர்பை இருந்துன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து போட்டு வச்சுக்கோங்க. பாய்க்கு பக்கத்துல போட்டு வச்சுக்கலாம், தாராளம் போட்டு வச்சுக்கலாம். அப்போ இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக வரக்கூடிய அந்த விஷத்தன்மையின் மூலமாக நமக்கு எந்த விதமான தீங்குகளும் வந்து வரவே வராது. சரிங்களா? அப்போ தர்பை வந்து நம்ம படுக்கிற பாய் பக்கத்துலையோ இல்லை அப்படின்னா நம்ம பெட்ல படுத்திருக்கோம் அப்படின்னா அந்த பெட்டை வந்து பக்கத்துல வந்து வச்சுக்கோங்க, அது போதும். மறுநாள் வந்து அந்த தர்பை எடுத்து தாராளமாக அது குப்பையில போட்டுடலாம். கால் படாத இடத்துல வந்து குப்பையில போட்டுருங்க. கால் படுற இடத்துல போடக்கூடாது. இல்லை செடிகள் இருந்துன்னா அந்த செடிகள் வந்து போட்டு விட்டுருங்க. மிக மிக ஒரு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதுக்காக வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. சரிங்களா? இது மாதிரியான பாதுகாப்பான சில விஷயங்கள் மட்டும் நம்ம பண்ணிக்கிட்டா போதுங்க. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.